ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Happyhome Radhikasivakumar YouTube channel. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். இன்றைக்கி வந்து தமிழ் மாத பிறப்பு, வைகாசி மாதம் பிறந்திருக்கு இல்லையா? இன்றைக்கி வந்து ஒரு சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுங்கள். சாரி, இது வந்து நான் ரொம்ப லேட்டாக தான் போஸ்ட் பண்ணுறேன். இருந்தாலும் ரொம்ப எளிமையானது தான், எல்லாருடைய வீட்லேயும் இருக்கக்கூடிய பொருள் தான் இந்த பிரியாணி இலை. இது வந்து எல்லார் வீட்லேயும் மேக்ஸிமம் இருக்கும். ஒருவேளை யார் வீட்டில் இல்லையோ பக்கத்தில் இருக்க கடையில் வாங்கிக்கோங்க. இல்லாட்டி மெதுவாக வாங்கி வச்சுட்டு அடுத்த வரக்கூடிய தமிழ் மாதத்தில் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து கல்லுப்பும் மஞ்சத்தூளும் வாங்கி வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நீங்கள் யாராவது கடைக்கு போனீங்கன்னா அந்த கல்லுப்பு மஞ்சத்தூள் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வச்சுட்டு நம்ம கிச்சனில் வந்து அந்த ஜாடியில் கல்லுப்பை நிரப்பி வைங்க, ரொம்ப நல்லது. இப்போ இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பிரியாணி இலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துக்கு உங்களுக்கு என்ன பணம் வந்து தேவையோ அந்த பணம் வந்து அந்த தொகையை எழுதி இந்த பணம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமௌண்ட், உதாரணத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வேண்டும், ஐம்பதாயிரம் ரூபாய் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எழுதிட்டு இன்டென்ஷனாக கொடுங்க. அந்த பிரியாணி இலையில வந்து எனக்கு இந்த தொகை வேணும், யூனிவர்ஸ்க்கு வந்து ஒரு மெசேஜ் கொடுக்குற மாதிரி இந்த பணத்தை வந்து எனக்கு சீக்கிரமாக என் கைக்கு கொண்டு வந்து சேர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிட்டு இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த பணத்தை எடுத்து வைங்க. இது எப்படி வந்து நம்ம குளிகை நேரத்தில் வந்து பணம் சேர்த்துறோமோ, மைத்ரேயி முகூர்த்தத்தில் வந்து பிரியாணி இலையில பணம் தேவையை வந்து நம்ம எழுதி வச்சு அது வந்து நாளடைவில் நிறைவேறுதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய எண்ணம் வந்து நேர்மறையாக இருந்து நேர்மையான நம்மளுடைய பண கோரிக்கைகளை வந்து இந்த பிரியாணி இலையில எழுதி நம்ம வைக்கும்போது அதுக்கு வந்து நிஜமாவே அந்த பணம் நம்ம கைக்கு வ வந்து சேரும். இந்த பிரபஞ்சம் வந்து எப்படியாவது அதுக்கான வழிகளை வந்து உண்டாக்கி அந்த பணத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். எதுக்காக இந்த பதிவு இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த ஜூன் மாதம் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே வந்து குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், யூனிஃபார்மு, ஷூ, சாக்ஸ், புக்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட செலவுகள் வந்து ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்க. அந்த பிரியாணி இலையில வந்து எனக்கு இவ்வளோ தொகை வேண்டும், இந்த பணத்தை எனக்கு கூடிய விரைவில் கொண்டு வந்து சேர்த்த என் பிரபஞ்சத்திற்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இதை வந்து எழுதி உங்கள் கேஷ் பாக்ஸில் இதை வச்சுக்கோங்க. எங்கே வந்து பணம் எடுத்து வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து இந்த பிரியாணி இலையை எடுத்து வச்சுட்டு தினமுமே வந்து இந்த பிரியாணி இலையை இப்படி உங்கள் கைகளால் வச்சுக்கிட்டு இந்த இந்த பிரியாணி இலை வந்து எனக்கு என்னுடைய பண தேவையை பூர்த்தி செய்து விட்டது, நிறைவேற்றி விட்டது, மிக்க நன்றி. இந்த தொகையை எனக்கு என் கைகளில் கொண்டு வந்து சேர்த்த பிரபஞ்சத்திற்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த தொ இந்த பிரியாணி இலையை அதில் வச்சிருங்க. இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அடுத்த மாதம் தமிழ் மாத பிறப்பு வரும்போது இந்த பழைய பிரியாணி இலையை வந்து நம்ம நெருப்பில் காமிச்சு இதை ஃபுல்லுமே எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்து செடிக்கு போட்டுடலாம். இல்லாட்டி நம்ம காற்றுல ஊதி விட்டுட்டு அது பிரபஞ்சத்தோடு போய் கலந்துரும். திருப்பி நெக்ஸ்ட் மந்த் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிரியாணி இலையை எடுத்து அந்த மாதத்துக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நீங்கள் இதே மாதிரி எழுதி வைக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த ஒரு செயலையுமே நான் பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயமாக அது ஒரு நாள் நமக்கு வந்து நிறைவேறும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ராதிகா சிவகுமார். மிக்க நன்றி.